உலகெங்கும் வாழும் காமதேனு வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் இதுவரை உங்களுடைய லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இனிமே அவர் உங்களுடைய அயன சயன போக விரயஸ்தானமான 12ஆம் இடத்துக்கு எழுந்தருளப் போறார். அப்படி எழுந்தருளக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடம், 6ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்தை பார்த்து அருளி செய்கிறார். ஒரு பெரிய ரிலீஃப் வந்தாச்சு மிதுன ராசிக்கு. முதல்ல வீட்டில் நமக்கு தடங்கலாக இருந்த பல சுபகாரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நமக்கு நடக்க போகிறது. ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு நடக்க போகிறது. எல்லா விஷயங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தந்தையார் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு வந்து சேரும். வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் ஒரு நல்ல வெற்றியை நமக்கு கொடுக்கும். கல்வியில இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். முற்றுப்பெறாத கல்வி அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்து சேரும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். கடன் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து உங்களால் வெளியில வர முடியும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். மனசுக்குள்ள நிறைய உடல் ஆரோக்கியம் பற்றிய கவலை, பயம் இதெல்லாம் இருந்தது. இனிமே அதெல்லாம் போயிடும், கவலைப்படாதீங்க. அது மாதிரி எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, அந்த கடன் கண்டிப்பான முறையில் நமக்கு தீர்ந்துடும். மனசுக்குள்ள குழப்பம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதாங்கிற குழப்பம் அதெல்லாம் தீர்ந்துடும். அதை மாதிரி தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கண்டிப்பாக தொழில் எனக்கு வெளியூர் வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா 100% உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் நமக்கு சரியாயிடும். பொதுவாக பெண்களுக்கு, மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தினசரி துர்க்கையம்மன் தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.